மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல Guru Adhisara Peyarchi பலன்கள் தாங்க பார்க்க போறோம். திருக்கணிதப்படி அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை 7:42 மணி அளவுல மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்ச ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் 5ஆம் தேதி மாலை 5:25 மணி அளவுல மீண்டும் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ரகதியிலே குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். வாக்கியப்படி பார்த்தோம் அப்படின்னா புரட்டாசி 22ஆம் தேதி 8 நாட்களுக்கு முன்பாகவே 8ஆம் தேதி புதன்கிழமையில மாலை 6:45 மணி அளவுல மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சியாகிறார். 22ஆம் தேதி டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமையில காலை 5:54 மணிக்கு கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ரகதியில பயிற்சியாகிறார். கிட்டத்தட்ட திருக்கணிதப்படி 48 நாட்கள் உச்சராசியிலையும் வாக்கியப்படி 75 நாட்கள் அதிசார குரு பெயர்ச்சி நடக்குது. அப்போ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அதை நீங்க முழுசா தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதங்கள்ல பிறந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்பொழுது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வருகிறார். 6ஆம் இடத்துல இருந்தா எந்த பலனை கொடுப்பாரோ அந்த பலனையும் சேர்த்துதான் இந்த குரு அதிசார பயிற்சியில கொடுப்பாரு அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அப்போ உங்களுக்கு குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைச்சிருந்தாலும் 6ஆம் இடத்தின் பலனும் சேர்ந்துதான் கொடுப்பாரு. அப்போ இதுவரைக்கும் நீங்க கடன் தொகை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இனிமே கடன் தொகை உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே நீங்க கொடுத்த கடனை இப்போ திரும்பி வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த 48 நாள்ல இருக்கு. அப்போ முயற்சி செய்யுங்க, பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். உங்களுடைய ராசிக்கு குருவினுடைய பார்வை இனிமே வரப்போகுது. அப்போ நீங்க இதுவரைக்கும் செய்த தெய்வ வழிபாடுகளுக்கு இனிமே நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்க சந்தோஷத்தை அடைவீங்க. 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கின்ற காரணத்தால மத்தவங்க கிட்ட பேசும் பொழுது மிகுந்த கவனம் தேவை. தேவையற்ற வாதங்களை முற்றிலுமா தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது. தொழில் துறையில ஈடுபட்டுட்டு இருந்தீங்கன்னா இனிமே நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல வராரு. 3ஆம் இடத்துல குருவினுடைய பார்வை இருக்கு. வெளிநாட்டு வேலையில இருக்கிறவங்களுக்கு சனி ஜலராசி, உங்களுடைய ஜலராசியில ராசிநாதன் இருக்கிறதால வெளிநாட்டுல வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமா நீங்க சந்தோஷத்தை அடைவீங்க. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து குருவால பார்க்கப்படுறது இனிமே நல்ல ஒரு தைரியத்தோட நீங்க செயலாற்றுவீங்க. இது வரைக்கும் ஏதோ ஒரு மனக்குழப்பம், ஏதோ ஒரு பிரச்சனை உங்க மனசுல இருந்துச்சு. அந்த மனக்குழப்பம், அந்த பிரச்சனைகள் நீங்கி குருவினுடைய பார்வை உங்களுக்கு நல்ல பார்வையாக நல்ல ஒரு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது தெய்வ பலம் இனிமே உங்களுக்கு நன்றாக கூடும். மனைவியின் ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகளுக்கு நல்ல ஒரு மருத்துவம் கிடைக்கும். மனைவிக்கு இருந்த செலவுகள் இனிமே ஓரளவுக்கு உங்களுக்கு குறைய போகுது. இந்த மகர ராசியில பிறந்தவங்க பெண்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய கணவன்மாருக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவருக்கு செலவுகள் இருந்தா அந்த செலவுகள் குறையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏற்கனவே 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கின்ற காரணத்தால வெளியிடங்கள்ல பேசும் பொழுது, சுகாதாரமா இல்லாத இடத்துல நீங்க சாப்பிடும் பொழுது உங்களுக்கு நோய் நொடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ சுகாதாரம் உள்ள இடத்தில் மட்டும் நீங்க போயிட்டு சாப்பிடுறது உங்களுக்கு சிறப்பான ஒன்று. 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கின்ற காரணத்தால இரவு நேர பயணங்கள் செல்லும் பொழுது கூட தனியாக செல்வதை தவிர்த்து கொள்றது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதால தைரியம் இருக்கு. அந்த தைரியமான காரியங்களை செஞ்சு, அதுலயும் முக்கியமா குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிநாதன் சனிக்கு கிடைக்கிறதால தைரியமான காரியங்களை செஞ்சு நீங்க வெற்றி பெற போறீங்க. தெய்வ ஸ்தலங்களுக்கு நீங்க யாத்திரை கண்டிப்பா செல்வீங்க. நல்ல தரிசனம் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது குடும்பத்துல சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இனிமே இந்த குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு வர்றதால இந்த சலசலப்புகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 7ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. அப்போ தொழில் துறையில நல்ல லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தை வைத்து தொழில் துறையில நீங்க விருத்தி செய்யலாம். அந்த லாபத்தை வைத்து மற்றவங்களுக்கு கடனா நீங்க கொடுக்காதீங்க, கொடுக்க கூடாது. மற்றவங்களுக்கு கடனா கொடுத்தா அது திரும்பி வருவதற்கு குறைந்தபட்சம் 2 வருடம் நீங்க காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்போ கடன் கொடுப்பதை முற்றிலுமா தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது மகர ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நீங்க நம்பிடுறீங்க, அப்படி கிடையாது. சுண்ணாம்பு தண்ணியை கூட நீங்க பாலுன்னு நம்பிடாதீங்க. நீங்க நம்பி ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு திரும்ப வராது. பணம் கொடுப்பதை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறது இளைய மூத்த சகோதரர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இளைய சகோதர ஸ்தானத்திலையும் குரு பார்வை இருக்கு, மூத்த சகோதர ஸ்தானத்துக்கும் உங்களுக்கு குரு பார்வை இருக்கு. அப்போ இது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து குரு பார்வை இருக்கிறதால தெய்வ பலம் நன்றாகவே இருக்கு. தெய்வ சன்னதிக்கு யாத்திரைகள் நீங்க செய்வீங்க. அந்த யாத்திரையில நல்ல தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலத்துல நீங்க செஞ்ச பூஜைகளுக்கு நல்ல ஒரு பலன்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அந்த சந்தோஷத்தை நீங்க அனுபவிப்பீங்க அப்படின்னு முற்றிலுமாகவே எதிர்பார்க்கலாம். மேலும் உங்களுடைய ராசிக்கு குரு பார்வை இருக்கின்ற காரணத்தால உங்க ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகள் இனிமே குறைய போகுது. நல்ல ஒரு மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ பலம் இனிமே உங்களுக்கு நன்றாகவே இருக்கு. கடந்த காலங்கள்ல குலதெய்வ கோவிலுக்கு சென்று நல்ல பலன்கள் கிடைக்கல அப்படின்னு நீங்க இருந்தீங்க. ஆனா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு இந்த 48 நாட்களுக்கு அக்டோபர் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதிக்குள் ஒரு வியாழக்கிழமையோ இல்ல உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலேயோ ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமா நல்ல ஒரு பலன்களை நீங்க அனுபவிப்பீங்க. நல்ல ஒரு சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானுக்கு உங்களுடைய பார்வை இருக்கு. அப்போ தொழில் துறையில இருந்த பின்னேற்றம் எல்லாம் இப்பொழுது முன்னேற்றமாக மாறும். இனிமேல் பெரிய பின்னடைவு இருக்காது, முன்னடைவு மட்டுமே இருக்கும். தொழில் துறையில உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை விரும்புபவங்களுக்கு நல்ல வெளிநாட்டு வேலை கிடைக்கும். பதவி உயர்வு கிடைப்பதன் மூலமாக சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். அந்த சம்பள உயர்வை வைத்துக்கொண்டு வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம், நீங்க எதிர்பார்த்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். ஷேர் மார்க்கெட்ல நீங்க முற்றிலுமா தவிர்த்து விடுறது நல்லது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிக்கு தெய்வ பலம் சிறப்பாகவே இருக்கு. தெய்வ பலத்தின் மூலமாக நினைத்த காரியத்தை நீங்க சாதிச்சு கொள்வீங்க. கடந்த காலங்கள்ல உங்களுக்கு தூக்க குறைவு கம்மியாகவே இருந்துச்சு. அதன் மூலமாக உடல்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சு. அது எல்லாமே விலகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. சகோதர வழியில இருந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகள் இருக்கும். கூட்டு வியாபாரம் செய்யறவங்களுக்கு இனிமே கூட்டாளால பிரச்சனை இருக்காது. கூட்டு தொழிலும் உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மகர ராசி அன்பர்கள் இனிமே செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதால சிறிது ஆரோக்கிய குறைவு இருக்கும். அதற்கு பரிகாரமாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இல்ல ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்க ஊரில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான் வழிபாடு நீங்க பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் 3ஆம் இடத்துல குரு பார்வையோடு இருக்கின்ற காரணத்தால நீங்க தொழில் துறையில நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வேகம் பெறுவதற்காக ஒரே ஒரு முறை சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு, உங்க ஊரில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு நீங்க அபிஷேகம் பண்றது சிறப்பானது. அதுலயும் நெய் தீபம் நீங்க போடும் பொழுது உங்களுக்கு இன்னமும் சிறப்பாகவே இருக்கும். இந்த 48 நாட்களுக்குள்ள இந்த வழிபாடை நீங்க பண்ணுங்க. பிரதி திங்கட்கிழமையில நீங்க விநாயகருக்கு தீபம், நெய் தீபம் போட்டு விட்டு வரலாம். நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வரக்கூடிய காலம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கும் அப்படின்றது உறுதி. பொதுவா குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தெய்வத்திற்கு மேலானவர். அப்போ மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ மாதா பிதாவுக்கு அடுத்தபடி குரு தான் நமக்கு உற்ற துணையாகவே இருக்கக்கூடியவர். அப்போ ஒவ்வொரு குரு பெயர்ச்சியும் நமக்கு நன்மைகளையோ தீமைகளையோ அந்தந்த ராசிக்கு ஏற்றபடி நமக்கு கொடுக்கிறாரு. ஆனா பிரார்த்தனைகள் நிச்சயமாக வெற்றியை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பிரார்த்தனைகள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள், நிறைய பதிவு நம்ம சேனல்ல போட்டிருக்கோம்.
மேலும் குரு பகவானுக்கு 4 முக்கியமான அபிமான ஸ்தலங்கள் இருக்கு. புத்திர பாக்கியத்திற்காக செல்லக்கூடிய குருஸ்தலம் குருவாயூர் அப்பன் கோவில், கிருஷ்ண பகவானின் கோவில், அது குழந்தை பாக்கியத்துக்காக. அடுத்தது படிப்புக்காக நீங்க செல்லணும், நல்லா படிக்கணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய கோவில் ஆலங்குடியில இருக்கக்கூடிய குரு பகவான் கோவில். அடுத்தது திருமணத்திற்காக நீங்க செல்ல வேண்டிய குரு பகவான் கோவில் அப்படின்னா தஞ்சாவூருக்கு அருகில் இருக்கக்கூடிய திட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க குரு பகவானுக்கு தனி சன்னதி இருக்கு. திருமணத்துக்கான ஏற்பாட்டை தரக்கூடிய குரு பகவான் கோவில். அடுத்தது தொழில்ல வெற்றி பெறணும், தொழில் துறையில இருந்த எத்தனையோ ஒரு போட்டி இருக்கு, கோர்ட்டு விஷயங்கள் இருக்கு, அதுல நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய கோவில் திருச்செந்தூர் முருகன் கோவில். அப்போ இந்த 4 கோவில்கள் உங்களுடைய குரு பகவானுக்கு அபிமான ஸ்தலங்களா இருக்கு. மேலும் குரு பகவானுக்கு முக்கியமான ஸ்தலங்கள்ல ஒன்று உங்களுடைய குலதெய்வம். எந்த குலதெய்வமா இருந்தாலும் அந்த குலதெய்வத்தை வணங்குனீங்க அப்படின்னா தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாகவே இருக்குங்க. மகர ராசி அன்பர்களே, கண்டிப்பா நீங்க குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. குரு பகவான் வழிபாடு உங்க வாழ்க்கையில உங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்லும். குருவினுடைய அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். பொதுவா தனத்திற்கு காரகன் குரு, நல்ல வருமானத்திற்கு காரகன் குரு, தெய்வ அருளுக்கு காரகன் குரு. ஆகவே இந்த அருளெல்லாம் நீங்க பெறுவதற்காக குருவை வணங்குவோம், போற்றுவோம். அதன் மூலமாக எல்லா நன்மைகளையும் பெறுவோம். இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.